ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் என் குழந்தை உன்னுடைய மனதை மகிழ்விக்க இரட்டிப்பு நற்செய்தியினை உன் varahi நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னல்கள் என்றால் என்ன? உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்தக்கூடிய துரோகிகள்தானே. இவர்களால் உனக்கு வாழ்க்கையில் நல்லது ஒரு நாளும் நடக்கப் போவதில்லை. உனக்கு நடக்கவிருந்த நல்ல விஷயங்களை கூட தடுத்து நிறுத்தி உனக்கு கெடுதல்களை உருவாக்க நினைத்த இவர்கள் மத்தியில் உனக்கு இன்று நல்ல செய்தி வருகிறது என்றால் இதைவிட சந்தோஷம் உனக்கு வேறு என்ன இருக்கப் போகின்றது? என் குழந்தையே, இந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க நீ தயாராக இருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு இந்த செய்தியினை உறுத்தி வாக்காக கொண்டு வந்திருப்பது உன் varahi நான் என்பதனை நீ மறந்து விடாதே. அதாவது என் குழந்தையே, அம்மா உன்னிடத்தில் காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் ஒரு பொழுதும் சொல்வது கிடையாது. ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை நான் இல்லை என்று மறுத்ததும் கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் ஒரு நாள் நிச்சயமாக முடியும் என்று தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். அதை தான் இன்று இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நான் நிறைவேற்றியும் இருக்கின்றேன். அப்படி என்ன செய்துவிட்டால் இந்த varahi நமக்கு இருக்கின்ற கஷ்டங்களுக்கு நடுவில் இவளும் நம்மை போட்டு சோதிக்கிறாளே என்று யோசிக்கின்றாயா? இதுதான் உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை. உனக்கு வந்தது எல்லாம் சோதனைகளே இல்லை என்பதனை முதலில் எண்ண வேண்டும். நீ நினைக்கின்றபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எதுவும் சரியாக இல்லை என்று தான் உனக்குள் வருத்தம். அதற்காக எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காமல் எல்லாம் இல்லை, ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தி கொண்டு தான் இருக்கின்றது. ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று என்றபடி ஏதாவது ஒரு விஷயம் உன்னை இந்த வாழ்க்கையின் வழி கொண்டு சென்று கொண்டு தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நீ வாழ்க்கையின் மீது வெறுப்பினை ஒரு நாளும் வைக்கக்கூடாது அல்லவா? உன்னுடைய தேவையில்லாத எண்ணங்களினால் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தினை ஒரு பொழுதும் நீ தொலைத்துவிடக் கூடாது அல்லவா? என் குழந்தையே, அதற்காக நீ எப்பேற்பட்ட வழிகளை, அதாவது அதற்காக நீ எப்பேற்பட்ட வழிகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள எண்ணாமல் வருகின்ற சந்தோஷங்களை மனதார பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் இங்கு உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் கொடுக்கப்படவில்லை. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவான சூழ்நிலைகள் வரப்போவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீ நினைத்தால் மட்டும்தான் அது உன்னை வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் நீ உன் மனதிற்குள் எண்ணிக்கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் அத்தனை விருப்பங்களும் உன்னை வந்து சேரும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது என் குழந்தை, இத்தனை காலமும் நீ அனுபவித்த உன்னுடைய கஷ்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் என்னவென்று யோசிக்காமல் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை பற்றி மட்டும் என் குழந்தை நீ சிந்தித்து கொண்டு தேடி வருகின்றவர். அதாவது நம் வாழ்க்கை மாறிவிடும் என்ற நம்பிக்கை கொண்டால் உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நான் என்றும் உன் கூடவே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியை சர்வசாதாரணமானவள் அல்ல. அவளின் மீது அன்பு கொண்டவளுக்கு அன்பை அள்ளி கொடுப்பாள். varahi நினைத்து செய்பவர்களுக்கு அதிகப்படியான கஷ்டத்தை கொடுப்பாள் என்பதுதான் உண்மை. நல்ல எண்ணம் கொண்டவன், அடுத்தவனின் வாழ்க்கையை அழிக்க நினைக்காதவன் தான் உன் அருகில் வர முடியும். தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்கின்றவன் ஒரு பொழுதும் இந்த வராகியின் முன்னேற்ற தகுதியற்றவன் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன் மனதினை காயப்படுத்தும் என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த வேதனைகள் எல்லாம் நீங்கும்படி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நான் முழுமையாக உன் கைகளில் தருகின்றேன். நீ நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையாக்கி உனக்கு கொடுக்கின்றேன். முதலில் கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிடு. வாழ்க்கையில் நீ தேடுகின்ற இரண்டு விஷயங்கள், ஒன்று நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேர வேண்டும். இரண்டாவது நீ எதிர்பார்க்கின்ற தொழில் உனக்கு அமைய வேண்டும். இந்த இரண்டும் சரியாக இருந்துவிட்டால் மற்றது எல்லாம் தானாக கைகூடிவிடும் என்று நீ நினைக்கின்றாய். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவனுடைய வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் வகிக்கின்ற விஷயம் என்று ஒன்றை நாம் சொல்வோமானால் அதுதான் அந்த பணம். இந்த பணம்தான் இன்று ஒருவரினுடைய அன்பை கூட தீர்மானிக்கின்றது. பணம் இருப்பவர்கள் இடத்தில் அதிக அன்பை காட்டுகின்றோம். பணம் இல்லாதவர்களிடத்தில் நாம் எதையும் கண்டு கொள்வது கிடையாது. பணம் இருப்பவன் என்ன செய்தாலும் சரி, அவன் என்ன சொன்னாலும் சரி, பணம் இல்லாதவன் உண்மையை சொன்னாலும் தவறு. அவன் செய்கின்ற எல்லா விஷயங்களும் குற்றம்தான். இதுதான் இன்றைய மனிதர்களினுடைய இயல்பு நிலையாக இருக்கின்றது. இப்படி இவர்கள் நடந்து கொள்கின்ற நேரத்தில் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கு உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இந்த வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில நல்ல விஷயங்கள் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். பணம் இருப்பவன் என்னவும் செய்துவிட்டு போகட்டும், அது அவனுக்குத்தானே. உன்னிடத்தில் அவன் தரவோ போகின்றான். அதனால் அவன் பேச்சை கேட்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை. பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசை கூட என் குழந்தைக்கு இல்லை. அம்மா போதுமான அளவு இருந்தால் போதும் என்று தானே யோசிக்கின்றாய். இதற்கான சூழ்நிலைகளை இந்த varahi உன் வாழ்க்கையில் உருவாட்டி கொடுக்கின்றேன். உனக்கு கிடைக்காமல் போனது கூட மீண்டும் உன் கைகளில் வந்து சேர்வதற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எது வந்தாலும் அது உனக்கானது என்பதனை நான் சர்வ நிச்சயமாக தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கின்றது, எதை எடுக்கின்றது, எதை எடுக்கின்றது என்பதில் நீ சற்று கவனத்தோடு இருந்துவிட்டால் போதும். எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொண்டு நான் தரப்போகின்ற இந்த இரட்டிப்பாக செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தோடு உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள தொடங்கினால் இந்த varahi என் அன்பு எந்த அளவிற்கு பெரியது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் செய்ய நினைப்பதை சரியாக சொல்லிவிடு. அதை பெற்றுக்கொள்வதும் நம்பிக்கை இல்லாமல் விட்டுவிடுவதும் உன்னுடைய விருப்பம். varahi சாதாரணமாக எல்லாம் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கவில்லை. உன்னை ஏமாற்ற நான் நினைக்கவில்லை. உன்னை காயப்படுத்த ஒரு பொழுதும் விரும்பவில்லை. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த varahi உனக்கு துணை நிற்க வேண்டும் என்று தான் நான் விரும்புகின்றேன். நம்பிக்கையோடு என்னை பார்க்கின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் வெற்றியை தொடாமல் வேறு எங்கு சென்று விட முடியும்? உன் நம்பிக்கைக்கு நிச்சயமாக இந்த varahi உன்னோடு தான் இருப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று எதிர்பார்க்காமல் கொடுக்கும் நேரத்தில் எதை கொடுத்தாலும் அதை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வர முயற்சிகளை செய். நீ துணிச்சலோடு இரு. ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் உன் varahi அம்மா உனக்கு கை கொடுப்பாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. நான் எப்பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் காப்பாற்றாமல் ஒதுக்கிவிட மாட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் கொடுக்காமல் சென்று விட மாட்டேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கென்று நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.